இப்பொழுது இங்கே ஒளி பாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் ஒரு பிடி இருளை கொண்டு வந்து எந்த விஞ்ஞானியாலாவது நிறுத்த முடியுமா? முடியாது. எந்த கொம்பனாலும் ஒரு பிடி இருளை, ஒரு பத்து கிலோ இருளை கொண்டு வந்து இங்கு நிறுத்த முடியுமா? முடியாது. ஆனால் இதே இடத்திற்கு அல்லது இதே அடர்காட்டுக்கு நீங்கள் செல்லுங்கள், கனத்த இருளுக்கு சென்றாலும் கூட பனிரெண்டு மணியின் அடர்த்தியான கன இருளிலும் கூட ஒற்றை தீக்குச்சி அந்த இருளை கிழிக்கும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஐம்பது சதவீதம் அல்ல, பத்து சதவீதம் கூட அல்ல, ஐந்து சதவீதம் கூட அல்ல, ஒரு சதவீதம் பேர் வா பகையே வந்து எம் நெஞ்சு ஏறி மிதி, பூவாகவும் பிஞ்சாகவும் மரம் உலுப்பி கொட்டு, வேரை தரித்து விழுத்து, ஆயினும் உன்னுடைய அராஜகங்களுக்கு அடிபணிய மாட்டோம், எங்கள் ஆத்மாவினுடைய பலத்தால் நாங்கள் புதிய வகுப்பிகளாக எழுவோம் என்று என்று சொல்கிறீர்களோ அன்று எந்த எதிரியும் உங்களை வெல்ல முடியாது. ஜனநாயகம் என்கின்ற போர்வையில் ஒரு பெரும்பான்மையினர் சர்வாதிகாரமாக மாறுகிற போது, ஆங்கிலத்தில் சொல்வதானால் when democracy becomes tyranny by the majority, அதற்கு தீர்வு என்ன என்ற கேள்விக்கு இப்போது நமக்கு விடை இல்லை. அந்த கேள்விக்கான விடையை இன்னும் தீவிரமாக தேட வேண்டிய தேவையில் இருக்கிறோம். அறிவுடைய பெருமக்கள் சிறு அரங்குகளில் கூட வேண்டும். எதிர்கட்சிகள் எல்லாம் இணைந்தோ ஜனநாயக சக்திகள் எல்லாம் இணைந்தோ எத்துணை காலம் காத்திருக்க முடியும்? எத்துணை காலம் தொடர்ந்து போராட முடியும்? எப்படி இதற்கான ஒரு தீர்வை தேடுவது? காரணம், இந்த உலகம் இருக்கக்கூடிய அரசியல் ஒழுங்குகளில் நடைமுறைகளில் ஜனநாயகம்தான் சிறந்த முறை என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த ஜனநாயகம் என்பது இந்தியாவில் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு தேர்தல் ஒழுங்கினூடாக ஒரு வடிவமைக்கப்படுகிறது. அதில் ஒருவர் பத்து ஓட்டு அதிகம் வாங்கினாலே அவர் பெரும்பான்மை பெற்று விடுகிறார். அப்படி ஆகின்ற போது அப்படி வாங்கப்படுகின்ற, இப்போ நமக்கு இந்தியாவில் என்ன நடக்குது? கூட்டணிகளை சேர்த்து கொண்டாலே இன்று ஆளுகிறவர்களுக்கு முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் தான் கிடைத்திருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், கூட்டணிகளை சேர்த்து கொண்டாலே, பாஜக என்கின்ற ஒரு ஒற்றை கட்சி அல்ல, கூட்டணிகளை சேர்த்து கொண்டாலே முப்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் தான் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை தார்மீகமாக வைத்துக் கொண்டு இந்த ஒட்டுமொத்த நாட்டையே ஒரு சர்வாதிகார நாடாக, ஆட்சியின் நாடாக மாற்றுகின்ற போது அதற்கு விடை என்ன என்கின்ற கேள்வி ஒன்று. அவ்வகையில் இஸ்லாமிய சமூகம், நான் பேராசிரியர் அவர்களோட ஜூலை ஆறாம் தேதி மதுரைக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாம் அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள், அதற்கு எதிராக போராடுகிறோம். சில நேரங்களில் சில மாற்றங்கள் நடக்கிறது, இல்லை என்றால் அடுத்த ஒரு கொடுமை சட்டம் வருகிறது, அந்த கொடுமை சட்டத்திற்கு கடந்து போகிறோம். இதற்கெல்லாம் என்ன தீர்வு என்பதை எனக்கு தீர்வு இல்லை, என்னிடம் தீர்வு இல்லை. ஆனால் அமர்ந்து அதை பற்றி சிந்திக்க வேண்டும்.
ஒருவேளை இஸ்லாமிய சமூகத்தை நீங்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேல் புறக்கணித்து விட்டீர்கள். இன்னும் எத்தனை ஆண்டுகள், ஒருவேளை இன்னும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் இதுபோல புறக்கணிக்கப்பட்டால் அந்த புறக்கணிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு இன்னும் நூறு ஆண்டுகள் ஆகலாம். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த புறக்கணிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கே இன்னும் நூறு ஆண்டுகள் ஆகக்கூடும். எனவே இஸ்லாமிய மக்களினுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் பற்றி பேச வேண்டிய காலகட்டம் இது. அதிகமாக பேசப்படவில்லை என்பதை இந்த நிகழ்விலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நாட்டில் இருபது கோடிக்கு மேலான இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமாக பதினான்கு சதவீதம், என்னுடைய கருத்தின்படி ஒரு பதினேழு சதவீதம் இருப்பார்கள். நீங்கள் நியாயமான உரிமைகளை எங்களுக்கு தரவில்லை என்றால் குறைந்தபட்சம் நீங்கள் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் நீதி அவையிலும் நிர்வாகத் துறைகளிலும் பதினேழு சதவீதமாவது பதினைந்து சதவீதமாவது இஸ்லாமிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று கேட்க வேண்டிய காலம் ஒருவேளை வந்துவிட்டதோ என்று நான் எண்ணுகின்றேன். அந்த கருத்தை நான் உங்களுக்கு முன்னால் வைக்கின்றேன். ஒன்றேல் நீங்கள் இன்க்ளூசிவ் என்று சொல்லுகிற உள்ளடக்கி நீங்கள் ஆட்சி செய்யுங்கள், எங்களையும் உள்ளடக்குங்கள். நாங்கள் வேறு எந்த நாட்டுக்கும் விசுவாசமானவர்கள் அல்ல, நாங்கள் இந்த நாட்டிற்கு விசுவாசமானவர்கள். எனில் எங்களையும் உள்ளடக்குங்கள், எங்களை புறக்கணிக்காதீர்கள், எங்களுக்கு அநீதி செய்யாதீர்கள். ஆனால் எங்களுக்கு அநீதி இழைப்பதையும் எங்களுக்கு தீமை செய்வதையும் தான் உங்கள் அரசு கொள்கையாக தொடர்ந்து நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்றால் எங்களுக்கு உரிய இடத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது என்று நினைக்கின்றேன். இரண்டாவதாக, நாம் இன்று சந்திக்கிற ஒரு பெரும் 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 சவால் என்பது போராட்டங்களை காது கொடுத்து கேட்கிற ஒரு ஆட்சி அமைப்பாகவோ அதிகார அமைப்பாகவோ இல்லை. இல்லை என்னும் போது பத்து ஆண்டு இருபது ஆண்டு திட்டத்தை விட நூறு ஆண்டு திட்டத்தை இந்த சமூகம் வகுத்துக் கொள்ள வேண்டும். நூறு ஆண்டு என்பது அது மிகவும் பொறுமையோடு ஒரு பெரும் இடரை சந்தித்து நாம் வெளியே வருவதற்கு காலங்கள் ஆகும், முயற்சி தேவைப்படும். ஆனால் அந்த ஆன்ம ஆற்றல் என்பது, மனிதனுக்குள் ஒரு ஆன்ம ஆற்றல் இருக்கிறது அல்லவா, அந்த ஆன்ம ஆற்றல் என்பது எந்த சக்தியாலும் வெற்றி கொள்ள முடியாதது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சிறிய உதாரணம், மனித ஆற்றல் என்றால் என்ன என்பதற்கு ஒரு உதாரணம். இந்த இந்த நிகழ்வோடு தொடர்பு இல்லாதது, ஆனால் இரண்டு நிமிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த மனித ஆற்றல், ஆன்ம ஆற்றல் ஏன் நமக்கு இருக்க வேண்டும் என்று. மூன்று வாரங்களுக்கு முன்னால், நான் கல்லூரியின் பெயர் சொல்ல விரும்பவில்லை, ஒரு கல்லூரியில் பொறியியல் மாணவி, இங்கிருந்து அதிகபட்சம் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கலாம் அந்த கல்லூரிக்கு, பொறியியல் மாணவி, நான்காம் ஆண்டு கடைசி தேர்வு எழுதுவதற்கும் நான்கு மாதங்களுக்கு முன்னால் இரத்த புற்றுநோய் என்று மருத்துவ அறிக்கை வருகிறது. கடைசி ஸ்டேஜ் என்று சொல்வார்கள், ஃபோர்த் ஸ்டேஜ். உயிர் பிழைக்க முடியாது என்று சொல்லிவிடுகிறார்கள். அதோடு நாம் படுத்து விடுவோம் இல்லையா? சாதாரண பிள்ளைகள் என்றால் படுத்து விடுவார்கள், நம்பிக்கை இழந்து விடுவார்கள். இந்த பிள்ளை, நான் அப்படியே என் வாழ்வினுடைய முடிவை சந்திக்க நேர்ந்தாலும் ஒரு பொறியாளர் என்கின்ற அந்த பட்டத்தோடு என் வாழ்வை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன் என்று படிக்கிறது என்று படிக்கிறது. உண்மையிலேயே இந்த மேடையில் நின்று கொண்டு அந்த பிள்ளைகளெல்லாம், அந்த பிள்ளையை போன்றவர்கள் தேவதைகள். லக்ஷ்மி என்பது அந்த பிள்ளையினுடைய பெயர். அந்த பெற்றோரும் அந்த பிள்ளையும், பெற்றோரை வணங்குகிறேன், அந்த பிள்ளை எங்கிருந்தாலும் இறைவன் அந்த பிள்ளைக்கு நித்திய அமைதியை கொடுத்திருப்பார் என்கின்ற நினைவோடு சொல்கிறேன். கடைசி பரீட்சையை, தேர்வை வந்து எழுதுகிறது. பனிரெண்டு மணிக்கு வீல் சேர்ல இருந்து தான் எழுது தேர்வை வந்து நல்லா எழுதுது. எழுதி அந்த பேப்பரை கொடுத்துட்டு வீட்டுக்கு போகுது. பனிரெண்டு மணிக்கு தேர்வு எழுதி முடிக்கிறது. மூன்று மணிக்கு அந்த பிள்ளையினுடைய உயிர் பிரிகிறது. மூன்று வாரங்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு இது, புனைகதை அல்ல, நிகழ்வு. இதைத்தான் ஆங்கிலத்தில் the power of the human spirit என்று சொல்லுவார்கள். எல்லாம் உங்களுக்கு எதிராக சூழ்கிற போதும் கூட நாங்கள் நிலை குலைவது இல்லை, நாங்கள் அசைவது இல்லை, நாங்கள் அஞ்சுவது இல்லை, நாங்கள் அடிபணிவது இல்லை, நாங்கள் விட்டுக் கொடுப்பது இல்லை என்கின்ற உறுதியோடு எப்போது செயல்படுகிறோமோ, இன்று நம் காலத்தில் ஒருவேளை வராது, நம் பிள்ளைகளின் காலத்தில் வராது, ஆனால் உண்மையும் நீதியும் ஒரு நாள் வென்றே தீரும் தீரும் என்கின்ற உறுதியோடு உழைப்பதுதான் நமது கடமை என்பதை. காரணம், அவநம்பிக்கை சூழும், உண்மையிலே அவநம்பிக்கை சூழும், இருள் சூழும். நான் எப்போதும் சொல்வதைப் போல என்னாலும் இருள் வென்றுவிட முடியாது. இப்பொழுது இங்கே ஒளி பாய்ந்து கொண்டிருக்கிறதே, இந்த இடத்தில் ஒரு பிடி ஒரு பிடி இருளை கொண்டு வந்து எந்த விஞ்ஞானியாலாவது நிறுத்த முடியுமா? முடியாது. எந்த கொம்பனாலும் ஒரு பிடி இருளை, ஒரு பத்து கிலோ இருளை கொண்டு வந்து இங்கு நிறுத்த முடியுமா? முடியாது. ஆனால் இதே இடத்திற்கு அல்லது இதே அடர்காட்டுக்கு நீங்கள் செல்லுங்கள், கனத்த இருளுக்கு சென்றாலும் கூட பனிரெண்டு மணியின் அடர்த்தியான கன இருளிலும் கூட ஒற்றை தீக்குச்சி அந்த இருளை கிழிக்கும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அந்த ஒற்றை தீக்குச்சிகளாக நாம் ஒவ்வொருவரும் இருப்போம். ஒரே ஒரு ரெண்டு உதாரணங்கள், அல்லது இன்று இது ஒரு நல்ல உதாரணம் அல்ல இந்த நாளுக்கு. இன்று காலையில் மேற்கு ஆசிய பகுதியில் ஒரு போர் வெடித்திருக்கிறது இல்லையா? போர் வெடித்திருக்கிறது. அல்லது சீனா என்கின்ற ஒரு நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். எழுபத்தி ஐந்து நாடுகளுக்கு முன்பு அது வறுமையோடு போராடிய ஒரு நாடு, பசியோடும் இல்லாமைகளோடும் போராடிய ஒரு நாடு. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் அது எந்த இடத்திற்கு வந்து நிற்கிறது என்பதை நான் இந்த மேடையில் சொல்லி நீங்கள் அறிய வேண்டிய அவசியம் இல்லை. நான் கேட்கிறேன், இஸ்லாமிய மக்கள் இந்திய நாட்டில் எத்தனை கோடி பேர் இருப்பார்கள்? பெண்கள் நிறைய பேர் அமர்ந்திருக்கிறீர்கள், சொல்லுங்களேன், எத்தனை கோடி பேர் இருக்கிறீர்கள்? ஆ?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஏறக்குறைய இருபத்தி ஒரு கோடி. ஆனால் இன்றளவில் கணக்கில் வராதது என்று பார்த்தால் ஒரு இருபத்தி ஐந்து கோடியாவது இருக்க வேண்டும். இந்த இருபத்தி ஐந்து கோடியில் நான் ஐம்பது சதவீதத்தை கேட்கவில்லை. காரணம், இந்தியாவிலேயே சமூக ரீதியாக ஒருங்கிணைக்கப்படக்கூடிய ஒரு இரண்டு மூன்று சமூகங்கள் உண்டு. ஏனைய சமூகங்களை நான் சொல்ல வரவில்லை. ஆனால் அந்த மூன்று சமூகங்களில் எளிதாக சமூக ரீதியாக ஒருங்கிணைக்கப்படக்கூடிய சமூகங்களில் மிக முதன்மையான சமூகமாக இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது என்பது உங்களுக்கு இருக்கிற பெரிய சொத்து. எளிதில் உங்களை ஒருங்கிணைக்க முடியும், எளிதில் உங்களை ஒருங்கிணைக்க முடியும். இந்த இருபத்தஞ்சு கோடியில ஐம்பது சதவீதத்தை கேட்கல, இருபத்தஞ்சு சதவீதத்தை கேட்கல, பத்து சதவீதம்னு வச்சுக்கோமே. பத்து சதவீதம் எத்தனை கோடி சொல்லுங்களேன்? நான் கணக்கில் கொஞ்சம் மோசம். ஆ ரெண்டரை ரெண்டரை கோடி, ரெண்டரை கோடி பேர். சரி, பத்து சதவீதமே வேணாம், விட்டுருங்க. பத்து சதவீதம் பேர் வேண்டாம், ஒரு சதவீதம் என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு சதவீதம் எவ்வளவு? ஆ இருபத்தி ஐந்து லட்சம் பேர். ஒரு சதவீதம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து கோடி பேரில் ஐம்பது அல்ல, பத்து அல்ல, ஐந்து சதவீதம் கூட அல்ல, ஒரு சதவீதம் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் மாதம் நூறு ரூபாய் எடுத்து வைக்கிற புதிய வக்ஃபிகளாக மாறினார்கள் என்றால் அதுதான் புதிய வரலாறு, அதுதான் இவர்களுக்கான பதில். நான் மீண்டும் சொல்கிறேன், ஐம்பது சதவீதம் அல்ல, ஐம்பது சதவீதம் அல்ல, பத்து சதவீதம் கூட அல்ல, ஐந்து சதவீதம் கூட அல்ல, ஒரு சதவீதம் பேர் வா பகையே வந்து எம் நெஞ்சி ஏறி மிதி, பூவாகவும் பிஞ்சாகவும் மரம் உலுப்பி கொட்டு, வேரை தரித்து விழுத்து, ஆயினும் உன்னுடைய அராஜகங்களுக்கு அடிபணிய மாட்டோம், எங்கள் ஆத்மாவினுடைய பலத்தால் நாங்கள் புதிய வக்ஃபிகளாக எழுவோம் என்று என்று சொல்கிறீர்களோ அன்று எந்த எதிரியும் உங்களை வெல்ல முடியாது, எந்த இருளும் உங்களை சூழ முடியாது. அப்படிப்பட்ட புதிய வக்ஃபிகளாகவும் எழுங்கள் எழுங்கள் என்று உங்களை வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி நிறைகின்றேன். வணக்கம்.